வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பாசிப்பருப்பு முட்டையை வச்சு ஒரு குருமா தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு. நல்லா சிக்கன் குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் அந்த முட்டை குருமா. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் இந்த கப்பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து 125 கிராம் இந்த கப்போட அளவு. இதில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா மசியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நான் பாசிப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. குக்கரில் போடாதீங்க. குக்கரில் போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் குழ குழன்னு வந்துடும். இப்படி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்குங்க. இப்போ இந்த முட்டை குழம்பு தேவை வந்து ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 5-6 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் நான் காரத்துக்கு 2 தான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம மிளகாய் தூள் வர போட போகிறோம். தேங்காய் பத்தை வந்து ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். 4 தேங்காய் பத்தை எடுத்து வச்சுருக்கிறேன் நான். இது நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காவை நல்லா நம்ம இது கூட கொஞ்சம் சோம்பு வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா காஞ்சதும் எண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு சின்னதாக ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். ஒரு துண்டு பட்டை போட்டுக்கலாம். 3 லவங்கம் போட்டிருக்கேன் நான். நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் போட்டு வதக்கிக்கலாம். பட்டை லவங்கம் நல்லா பொரிஞ்ச உடனே போட்டுக்குங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி ஒன்றாவே போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம அந்த இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம் பாருங்களேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு எடுத்து வச்சோம் பாருங்கள், அதை தட்டி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். இப்போ நம்ம காரத்துக்கு மிளகாய்த்தூள் நான் ஒரு 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நான் போடுற தூள் குழம்பு மிளகாய்த்தூள் போடுறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
இப்போ மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கோம் பாருங்களேன் பாசிப்பருப்பு, அடுத்து அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இதில் தண்ணி கலந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்குங்க. நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா பாசிப்பருப்புன்னா கொதி வர கொதி வர திக்காகும் பாருங்களேன். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவே ஊற்றிருக்கேன் நான். இப்போ உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன். தேங்காயும் சோம்பும் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களேன். அதை எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், இதுமாதிரி நல்லா மசியாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக ஜார் க்ளீன் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வரட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ நான் 5 முட்டை எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா 2-3 நிமிஷம் கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு குழம்பு தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. நீங்கள் இது தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன் பாருங்கள், இன்னமும் திக்காக வரும். நீங்கள் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ நான் முட்டை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி உடச்சும் ஊற்றிக்கலாம். நீங்கள் அவிச்சும் போடலாம் முட்டையை. நீங்கள் அவிச்சு பாதி பாதியாக கட் பண்ணியும் போடலாம், முழு முட்டையாகவும் போடலாம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றுனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு உங்களுக்கு. பாருங்கள், நான் எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு முட்டை வேகிற அளவுக்கு தட்டு போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும் முட்டை. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும் உங்களுக்கு. பருப்பு இருக்குது பாருங்களேன், நல்லா அடி பிடிச்சிரும். நல்லா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு முட்டை நல்லா வெந்ததும் இப்போ திருப்பி போட்டுக்கலாம் நம்ம.
பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ முட்டை நல்லா வெந்துருச்சு உங்களுக்கு. இப்போ வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து முட்டை குருமா வந்து ரெடி ஆகிடுச்சு. பாசிப்பருப்பு முட்டை குருமா ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாப்பாட்லேயும் சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இதோட அளவுலாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு இந்த முட்டை கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.